இல்லை ஆக்கங்கட்ட கூவை மாப்பிள்ளைலாம், நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச திருச்சி சாதனாவுக்கும் அவரோட கணவர் திரு சின்னத்துரை மாமா அவர்களுக்கு தான் இந்த பதிவு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அதாவது பார்த்திங்கன்னா சாதனா வந்து டிக்டாக்லேருந்து எல்லாருக்குமே தெரியும், tiruchisadhana, சரியா? அவங்கள வந்து டிக்டாக்ல இருந்து பார்த்ததோட இப்போ அதிகமாக சோசியல் மீடியாவில் சில படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் சொந்தமாக யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, சமையல் சேனல் வச்சுருக்காங்க, என்னென்னமோ வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளோ இருக்க நேரத்தில் அவங்க கணவரும் மனைவியும் நேற்று சாதனாவும் அவங்க மாமா சின்னத்துரை மாமா ரெண்டு பேரும் வந்து ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ போயிருக்காங்க. அந்த இன்டர்வியூ வந்து சகிலா மேடம் எடுத்திருக்காங்க. எடுத்திருந்தப்போ ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன சம்பவம் அப்படின்னா, இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சின்னத்துரை மாமா வந்து சாதனாவுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தார். இப்போ சின்னத்துரை மாமா வந்து சாதனா மேலே வந்து சந்தேகப்பட்டாருங்க. அவங்க சாதனா மேலே சந்தேகப்பட்டா என்னாச்சு, இப்போ ரெண்டு பேருக்கும் பயங்கர பிரச்சனை. அந்த இன்டர்வியூவில் சாதனா வந்து கதறி கதறி அழுறாங்க. ஐயா சின்னத்துரை மாமா, நான் கேட்க உங்ககிட்ட, நீங்கள் வந்து உங்களோட ஒத்துழைப்புல தானே இவ்வளோ நாள் வந்து சாதனா வீடியோ போட்டாங்க, 1.5 கோடிக்கு வீடு கட்டியிருக்காங்க இந்த மீடியாக்குள்ளே போக போய். அதுக்கப்புறம் ஆடி மாதம் வந்து ஆடி கார் புக் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு புல்லட்டு வாங்க போகிறாங்க, இப்போ 200 கார் வாங்கி கொடுத்துருக்காங்க, பிள்ளையை கட்டி கொடுத்துருக்காங்க, இப்போ அடுத்து வேறு புதுசாக ஒரு வீடு வேறு கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். எவ்வளவும் அந்த மீடியாவில் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தானே அந்த பொண்ணு வந்து உங்களுக்கு உங்கள் ஒய்ஃப் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது அப்பமெல்லாம் சந்தேகப்படாத நீங்கள் இப்போ மட்டும் சந்தேகப்பட்டால் என்ன அர்த்தத்தில் சந்தேகப்படுறீங்க? சின்னத்துரை மாமா, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அந்த பொண்ணு வந்து உங்கள் கூட விவசாயத்தில் வந்து கஷ்டப்பட ஆரம்ப காலத்தில் கஷ்டப்பட்டாங்க சாதனா, சரியா? அப்பமெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியல. இப்போ மீடியாவில் கொஞ்சம் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, நீங்களே வந்து சாதனா மேலே கண்ணு படலாமா சந்தேகப்படலாமா? சொல்லுங்கள் சொல்லுங்கள் சின்னத்துரை மாமா, சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். அது வந்து என்னத்தையோ ஒரு வெகுளியான பொண்ணு, ஒரு சும்மா காமெடியாக ஆடிக்கிட்டு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஏன் இப்போ இடையில கூட ஒரு முந்தானத்து கூட ஒரு வீடியோ பார்த்தியா சொல்லுது, எனக்கு உசுரே என் மாமன் தான், என் கணவர் என் மாமன் தான், என் மாமனுக்காக என் உசுரை கூட கொடுக்க நான் தயங்க மாட்டேன் அப்படின்லாம் சாதனா சொல்லிச்சு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. பரவாயில்ல, சின்னத்துரை மாமே நல்லா தான் சாதனாவை பார்த்துக்கிட்டு இருக்காரு, சந்தேகப்படாமல் இது வரைக்கும் கரெக்டாக காலத்தை கடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்காருன்னு. ஆனால் நீங்கள் இப்படி சந்தேகப்படுவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மிஸ்டர் சின்னத்துரை மாமா. சாதனா வந்து அப்படி அழுது இப்படி பண்ணுவீங்களா, இது ரொம்ப சங்கடமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து சாதனா மேலே வந்து இது பண்ணாதீங்க, சரியா? அது எவ்வளோ வேதனைப்படுது பாருங்கள். அப்படி அழுது கொத்து கொத்தா கண்ணீர் வடிக்கி எனக்கு பார்க்கும்போது எனக்கு கண்ணீர் வருது, சரியா? ரொம்ப சங்கடமாக இருக்குது சின்னத்துரை மாமா, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. பதறுதா இல்லையா? அந்த பிள்ளை உங்களை விட்டால் எங்கே போகும்? அது வந்து இப்போ இன்றைக்கி உள்ள சூழ்நிலை பாருங்கள், 5 வயசு பையன்லேருந்து 50 வயசு கிழவன் வரைக்கும் இன்றைக்கி சாதனாவுக்கு லவ் you சொல்கிறாங்க.
உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. அது நினச்சிருந்தா எத்தனை ஹீரோவை ரெடியாக இருக்காங்க சாதனா கூட நடிக்கிறதுக்கு, சாதனா லவ் பண்ணதுக்கு எத்தனை வயசு வாலிப வயசு பசங்க இருக்காங்க, எத்தனை பேர் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க சாதனா லவ் பண்ணதுக்கு. அதெல்லாம் விட்டுட்டு ஏன் சின்னத்துறை மாமன் தான் வேணும்ட்டு அது துடிச்சிக்கிட்டு அதுக்கு அது பாசத்தையும் அன்பையும் என் மாமன் என்னை தூக்கி வளர்த்த என் மாமன் தான் முக்கியம், என் மாமன் என்னை லவ் பண்ணுதாரு, நான் லவ் பண்ணுதுன்னு அதை அம்புட்டு பாசமாக உங்களை உசுர வச்சிருக்கும் போது நீங்கள் வந்து இந்த மாதிரி சாதனா மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாமா, சந்தேகப்படலாமா? இது உங்களுக்கு நியாயமாக இருக்கா? நீங்களே சொல்லுங்கள் சின்னத்துறை மாமா. சங்கடமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, சங்கடமாக இருக்குது, சங்கடமாக இருக்குது. சரியா? ஆமாம், அப்படி தான் நான் சொல்லுவேன். ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருங்க, சண்டை போடாதீங்க. அது போக நண்பர்களே, இந்த வீடியோ அடுத்து தொடர்ச்சி அடுத்த வீடியோ ஒன்று வரும், அதை பற்றி நம்ம ஃபுல்லாக பேசலாம். ஓகேவா? ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்லை அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.